வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கோ என்னுடைய வீட்டு தோட்டம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. எங்களுக்கு ஒரு மூன்று மாதத்தில் தான் நாங்கள் இந்த தோட்டத்தை செய்யலாம். கீரை, இந்த சிவப்பு கீரை இன்றைக்கு நான் பிடுங்கி சமைக்க போகிறேன். இது எனக்கு காணாதபடியால் இந்த கீரையும் போட போகிறேன். இதுவும் ஒரு கீரை தான், அரைக்கீரைன்னு சொல்கிறது. பாருங்க, மணத்தக்காளி. ரெட் ஸ்பீனச்சில் வந்து ஒரு வெள்ளைக்கறி வைக்க போகிறோம். கீரைக்கறி தான், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முதல்ல இந்த கீரையை வந்து தண்டு கீரைன்றபடியால் இதை நாங்கள் இப்படி சின்ன சின்ன வெட்டி போட்டு சமைச்சா மசிக்கிறது சுகமாக இருக்கும். அப்படி சமைக்க காட்டும் கீரை கறி. இந்த கீரை வந்து நல்லா மெல்லிசாக வெட்டி வச்சுருக்கிறோம், மசிக்க சுகம். கீரைக்கு வாழைக்காய் போட்டு மசிச்சா நல்லா மசிஞ்சு நல்ல ஒரு குழஞ்சு வடிவாக வரும், டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி கீரைக்கு கட்டாயம் வைக்க வேணும். இந்த கீரை சாப்பிட்டா சில பேர் சொல்கிற கால் உழைகிறது அப்படி இப்படி என்று. கீரைக்கு வந்து உள்ளி வச்சு நாங்கள் சமைச்சு சாப்பிட்டோம்னா உள்ளி போட்டு அந்த வாய்வுத்தன்மை இருக்காது, அப்போ கால்களெல்லாம் உழையாது. இதுக்கே நீ நல்ல தேங்காய் பால் இல்லைண்டா தேங்காய் பூ போட்டு மசிக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்ல வடிவம் அவிய விடுவோம். பாருங்க, பீட்ரூட் தண்ணி மாதிரி சிவப்பு.
அவிஞ்சு வர காட்டுறேன். உப்பு போடுவோம் கணக்கா, கூடி போச்சு நிப்பாட்டுவோம். அதுக்கு பிறகு தண்ணி, கீரைக்கு கொஞ்சம் தண்ணி தான் விட வேணும். இந்த தண்டு கீரைன்றபடியே கொஞ்சம் தண்ணி விட வேணும். சில இஞ்சத்தை இலக்கீரை இருக்குது, அதுக்கு தண்ணி விட தேவையில்லை. பாருங்க, சிவப்பு கீரைன்றபடியே பீட்ரூட் மாதிரி தண்ணி வருது, சிவப்பாக வருது. இப்போ பாருங்க, கீரை நல்லா வடிவ அவிஞ்சு வந்துட்டு நீ மசிச்சுட்டு பாலை விட்டு தேசிக்காய் புளி விட்டு சாப்பிட சூப்பர் கீரை கறி. பாருங்க, சிவப்பு கீரை எவ்வளோ சிவப்பாக இருக்குது. இந்த கிழங்கு கூட சிவப்பாக மாறிட்டு. சாரி, கிழங்கு இல்லை, வாழைக்காய் விட போகிறேன்னு கீரைக்கு. மசிச்சது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. வாழைக்காயெல்லாம் போட்டு மசிச்சது. இனி வந்து இதுக்கு ஒரு வதக்கி கொஞ்சம் கீரைக்கு போட்டால் இன்னும் வாசமாக இருக்கும். அந்த எண்ணெயை கொஞ்சம் தவத்தி விடுவோம். இனி ஆற விட்டுட்டு தேசிக்காய் புளி விட்டு சாப்பிட வேணும். பாருங்க, சிவப்பு கீரை கறி ரெடி. நீங்களும் இதே போல் சிவப்பு கீரை நெத்தங்கண்டாலும் எடுத்து போட்டு அறுவடை செஞ்சு வீட்டிலேயே பிடிங்கி சமைச்சு சாப்பிடக்க நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.